நண்பர்களே, மீன் எடுக்க வந்தான். சரி ஆற்றுலேயே கழுவிட்டு போயிடலான்னு ஆற்றுக்கு வந்து நடாத்துல பாருங்கள், பேரேஜ் நடாத்துல வந்து சுத்தம் பண்ணுறோம். ஏன்னா ஆற்று ஆற்று மீனை ஆற்றுலேயே சுத்தம் பண்ணிட்டு போனால் தான் நீட்டாக இருக்கும். பாருங்க மீன் நல்லா பாருங்க, சூப்பராக இருக்கும். சுற்றியுமே பாருங்க, அருமையான இடம். மூணு நிமிஷம் பக்கமாக கூட இருக்கட்டும். இதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிட்டா தான் அவங்க சும்மா வெட்டி கொடுப்பாங்க. நாம் வந்து நல்லா சுத்தம் பண்ணி இந்த அழுக்கு கிழுக்கு இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டா சாப்பிட்றது சின்ன பிள்ளைங்கலேருந்து எல்லாம் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீட்டாக கழுவி போட்டுக்கணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.